மென்மேலும் நம் மனதளவில் ஒளி பெருகி நாம் கொண்டாடவிருக்கும் இந்த தீப திருநாளுக்கு நாம் பலவிதமான ஸ்நாக்ஸ் வந்து ஆதிரா ஜங்ஷனில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நெய் இல்லாமல் நல்ல சாஃப்டான மைசூர் பாகு செய்ய போகிறோம். ஆதிரா ஜங்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நெய் இல்லாமல் நல்ல சாஃப்டான இந்த மைசூர் பாகு செய்யறதுக்கு 200 கிராம் அளவு நயமான கடலை மாவு ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சு சிம்மில், அதுவும் சிறுதியில் வச்சு வறுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டான மைசூர் பாகு கிடைக்கும். 100 கிராம் மாவு எந்த அளவில் எடுத்தேனோ அதே அளவில் கடலெண்ணெய் 200 ml ஊற்றிருக்கேங்க. இதை சூடெல்லாம் பண்ண தேவையில்லை, நார்மல் டெம்பரேச்சரில் உள்ள கடலெண்ணெய் தான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து மைசூர் பாகு ஊற்றுறதுக்கு ட்ரேயை முதல் ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இதுலேயும் நீங்கள் கொஞ்சம் போல் கடலெண்ணெய் இல்லாட்டி ரீஃபைண்ட் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுருங்க. இப்போ சீனி பாகு ரெடி பண்ணுறதுக்கு அதே 200 கிராம், அதாவது அதே அளவில் 200 கிராம் சீனி எடுத்து போட்டுட்டு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. முதல்ல தீயை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம் இல்லை ஹையில் கூட வச்சுக்கலாம், ஹையில் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி சீனி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம், அதாவது 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி 2 நூல் பதம் வந்துடும், அதாவது 2 கம்பி பதம் வந்துருங்க. இந்த மாதிரி வரவும் நாம் கலக்கி வச்சுருக்க இந்த கடலை மாவை இந்த சுகர் சிரப்பில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கைவிடாமல் இந்த மாதிரி மரக்கரண்டியை வச்சு நீங்கள் கிளறி விடுங்க. ஸ்டீல் கரண்டி வந்து செட் ஆகாது, இல்லாட்டி ஸ்பேச்சுலா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிரும். பபுள்ஸ்லாம் வருது பாருங்கள். அப்படியே பாத்திரத்துலேருந்து மாவு தனியாக பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அப்படியே மாவை தூக்கி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி இப்படியே விழுகும். இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுருக்க அந்த பிளேட்டில் இந்த மாவை வந்து சேர்த்துட்டு லேசாக இப்படி டேப் பண்ணி விடுங்க, தட்டி விடுங்க. ஆக்சுவலாக ரொம்ப கொதிக்கும், பார்த்து மெதுவாக செய்யுங்க. ஒரு அரை மணி நேரத்தில் கொஞ்சம் ஆறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக கலண்டு வந்துடும். இப்போது நீங்கள் கத்திகளால் பாருங்கள், இப்படி கட் பண்ணும்போது எவ்வளோ சாஃப்டாக கட் பண்ண வருதுன்னு. கொஞ்சம் மெதுவாகவே கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தி கட் பண்ணிங்கன்னா உடஞ்சிரும். நம்ம வெறும் கடலெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம், நெய் எதுவுமே யூஸ் பண்ணலை. அதுக்கே இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. உங்களுக்கு தேவையான அளவுகளில் பீசஸை வந்து நீங்கள் போட்டுக்கலாம்.
பாருங்கள், மைசூர் பாகு வந்து எவ்வளோ ஸ்மூத்தாக தெரியுது பார்க்குறதுக்கே. நீங்கள் உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.